எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அகமது அமீன், மதுரையில் சித்தா டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு ரொம்ப காலமாகவே ஜாதகம் கற்றுக்கணுன்ற ஒரு ஆவல் இருந்துக்கிட்டே இருந்தது. பட் யார் அப்ரோச் பண்ணுறது, எங்கே போகணுன்றது ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு அந்த டயத்தில். என்னுடைய நண்பர் வருசநாட்டு பகுதியை சேர்ந்த திரு சீனிவாசன் சார், அவங்க வந்து என் கூட பிராணிக் ஹீலிங்லாம் நானும் அவங்களும் ஒன்றா படிச்சிருக்கிறோம். அதில் ஹையர் லெவல் வரையும் போயிருக்கிறோம். அவங்களோட யூடியூப் சேனல் ஒன்றா பார்த்துட்டு இருக்கப்ப இந்த ஏஎல்பி ஜாதகத்தை பற்றின அவங்களோட ஸ்பீச் ஒன்று பார்த்தேன். அவரோட ஸ்பீச் அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ஜாதகத்தை பற்றி என்ன இவ்வளோ எளிமையாக சொல்கிறாங்க, இவ்வளோ ஈஸியாக சொல்கிறாரு சாரு அப்படின்ற ஒரு பிரமிப்பு இருந்துச்சு. அவரோட ஸ்பீச் எனக்கு ஒரு இன்ஸ்பயராகவும் இருந்துச்சு. ஜாதகத்தை கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இன்னும் மெருகூட்டப்பட்டது. உடனே சாரை தொடர்பு கொண்டேன். சார்கிட்ட கேட்டேன், சார் அந்த மாதிரி நான் கிளாஸ் இந்த கிளாஸ் நானும் கற்றுக்கலாமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். தாராளமாக வாங்க சார், யார் வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஆஃபீஸில் தொடர்பு கொண்டேன். அடுத்து உடனடியாக வகுப்பு ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் அமைச்சு கொடுத்துருந்தான். ஸோ என்னுடைய முதல் கண் நன்றி திரு சீனிவாசன் சார் அவங்களுக்கு. ஏன்னா அவர் மூலமாக தான் எனக்கு நான் அந்த ஏஎல்பி ஜாதகத்துக்குள்ளே அந்த குரூப்புக்குள்ளே நான் வர முடிஞ்சுச்சு. அவருக்கு நன்றி. அடுத்தபடியாக திரு pothuvudaimoorrthy ஐயா அவங்களுக்கு, ஐயா உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். வகுப்பு அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சுங்க. இந்த வகுப்பு வந்து இவ்வளோ எளிமையாக கற்றுக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ அழகாக இருந்தது, அற்புதமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஆச்சரியங்களாக தான் இருந்தது. அதே மாதிரி எனக்கு வகுப்படுத்த ஆசிரியர்கள் அத்தனை பேரும், Sathya sir, Santhakumar sir, Shanthi Devi madam, Uma Venkat madam, Muthu Vijayakumar sir, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கங்கள். உங்களுடைய வழிகாட்டுதல் எனக்கு அவ்வளவு பயனுள்ளதாக அமைஞ்சிருந்துச்சு. ரொம்ப நன்றிங்க. அடுத்து முக்கியமானதாக என்னுடைய கோச் திரு வீரபாண்டி வேல்முருகன் சார், உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா அவங்க ஒரு ஆசிரியர் பணி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவரோட அயராத பணிக்கு நடுவில் நான் எப்பெல்லாம் கே கேள்விகள் கேட்குறேனோ அவ்வளோ பொறுமையாகவும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் எனக்கு அதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அதில் நான் நிறைய விஷயங்கள் எனக்கு பயனுள்ளதாக இருந்தது. சார் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இன்னும் இந்த கலை நிறைய மக்களுக்கு போய் சேரணும். அதற்கு pothuvudaimoorrthy ஐயா உங்களுக்கும் நம்ம குழுவில் இருக்க அத்தனை பேருக்குமே இறைவன் மிகுந்த ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் தந்து அவருக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள் எல்லாருக்கும் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன இந்த பத்து வருஷத்தோடைய இதை நான் போய் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு இப்போ ரிஷப லக்னம் நடந்துக்கிட்டு இருக்கு. போன ஏப்ரலுக்கு முன்னாடி வரை அந்த பத்து வருஷமும் மேஷ லக்னம் நடந்திருக்கு. நான் அதில் போய் பார்க்குறேன், எல்லாமே தத்ரூபமாக எனக்கு காட்டப்படுது. ஆமாம், இதெல்லாம் நமக்கு லைஃப்பில் நடந்துச்சுல, இதனால தான் இது நடந்திருக்குன்றது அந்த புரிதல் வந்துருச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. இன்னொன்று நம்ம வகுப்பில் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே நான் மட்டும்தான் காரணம் அப்படின்ற அந்த நிலைப்பாடு அழகாக விளங்கிருச்சு. நிச்சயமாக இப்போ மனசு ரொம்ப காம் டவுனாக இருக்குது, ரொம்ப கூலாக இருக்குது. எல்லாமே நம்ம நம்மளால் எட்டு தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம அடுத்து என்ன நன்மையான காரியங்கள் அதிகமாக கவனம் செலுத்தணும் அப்படின்ற அந்த புரிதலும் எனக்கு ஏற்பட்டிருக்கு. இன்னும் நான் அடுத்தடுத்த வகுப்புல கலந்துக்கிட்டு என்னுடைய மருத்துவம் சார்ந்த இந்த ஜாதக இது ரெண்டுக்கான முயற்சியில் இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணுன்றது நான் ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.